திடீர்னு முடிவானதுனால லீவு கிடைக்கல. ஆனா கட்டாயம் கல்யாணத்துக்கு வந்துருவாரு.
ஆ ஆமாம், கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவார்.
அப்ப சரிங்க. ஒரு தடவை வீடியோ கால்லையாவது எங்களை அறிமுகம் பண்ணி வைங்களேன். அவர்கிட்டயும் பேசிட்டா எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
பண்ணிட்டா போகுது. அண்ண ஒரு நிமிஷம் வாண்ண.
ம், என்ன ராஜி,
அண்ண, அந்த மனுஷங்கிட்ட நீ பேசுனியா இல்லையா?
அது எதுக்கு உனக்கு? இப்போ அதை பற்றி பேச வேண்டாம், விட்டுரு.
என்னென்ன சொல்ற? நீ பேசுனியா இல்லையா?
பேசுன அதை பற்றி அப்புறமா நம்ம பேசிக்கலாமே.
என்னென்ன சொல்ற? அவர் என்ன சொன்னாருன்னு எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும்.
அது அது வந்து அவர் இந்த கல்யாணத்துக்கு வரணும்னா நடந்த சம்பவத்துக்கு நீயும் நம்ம அப்பாவும் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா?